ஏங்க எங்க ஊரை பாருங்க. எங்க தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஊர் இருக்காங்க? உலகத்துல இந்த மாதிரி ஊர் இருக்கா? கூமாப்பட்டி ஒரு தனி ஐலாண்டுங்க. இந்த தண்ணியில குளிச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏங்க உங்க டப்ரேஷன் இருக்கா? லவ் ஃபெயிலியரா? கல்யாணம் முடிச்சு நாலு குழந்தை உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா? கவலைப்படாதீங்க, கூமாப்பட்டிக்கு வாங்க. ஏங்க இந்த தண்ணியில குளிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏங்க உங்களுக்கு சல்லடை போறாது, சக்கரை சாதி வராது, என்னென்னமோ சொல்லுவாங்களே நோயெல்லாம் வரும்னா அதெல்லாம் கரைஞ்சிருங்க. எங்க காசி மாதிரிங்க. தண்ணி மேல பட்டோன்னு ஐயோ ஏங்க தேனா இருக்குங்க, தேனா இருக்கு. I love you teacher, I love you, I love யூங்க. காடுங்க. வாழ்ந்தா உங்க மனசோட வாழணும், உங்களுக்காக வாழணும், நேச்சரோட வாழணும்.